கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, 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 சக்கரவர்த்திக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
எல்லா வல்ல இறைவனின் அருட்கருணையை நோக்கி இங்கே ஆனந்தமாக நம்முடைய அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோயிலை நோக்கி வந்திருக்கிற அனைத்து பக்தர்களுக்கும் நம்முடைய கோவில் அருள் காட்சிகளை உலகமெங்கும் யூடியூப் மூலமாக பார்த்து மனதுக்குள்ளே பக்தி கொண்டு ஆனந்தமாக இருக்கின்ற எல்லா பக்தர்களுக்கும் எனது வாழ்த்துக்களும். நமது ஐயன் கருப்பசாமியினுடைய அருள் கிடைத்து உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் பூரணமாக நிறைவேறி என்னாலும் ஆனந்தமாக நீங்கள் திகழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். தெய்வத்தின் அருள். உலகமெங்கும் ஞானத்தை பற்றி பேசுகிற பொழுதெல்லாம் உருவ வழிபாடை பற்றி தான் எல்லாருமே யோசித்தார்கள். இல்லை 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 என்று சொல்பவர்கள் உருவத்தை சொன்னார்களா? ஆனால் உருவத்தை கருவாக கொண்டாலும் காண கிடைக்காத ஒரு அற்புத சக்தி அங்கே வந்து காட்சி கொடுத்தது. அது மூலமாக பலனளித்தோம், பலனடைந்தோம் என்ற ஒரு உண்மையான ஒரு நிலையை அடைந்துதானே மனிதன் உருவத்தை நோக்கி வந்தான் என்ற ஒரு சக்தியவோ ஒரு காரணத்தையோ கருதாமல் சொன்னார்களா என்பதையெல்லாம் நாம் உணர வேண்டும். ஒரு சாரர்கள் ஆன்மீகத்தை ஆராய்ந்து ஆராய்ந்து பார்த்து கடவுள் என்னும் ஒரு பொருள் இந்த உலகில் கிடையாது என்று ஒரு கூட்டம் திகழ்ந்து கொண்டு இருக்கிறது. அவர்கள் ஆன்மீகவாதிகளாகவும் இருக்கிறார்கள். ஆன்மீகவாதிகளாக இருக்கிற பொழுது கடவுள் என்னும் ஒரு பொருள் கிடையாது என்று சொன்னால் ஒரு உருவம் கிடையாது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அவர்கள் மகான்களிடமும் சித்தர்களிடமும் போய் உண்டு என்று சொன்னாயே, உன்னால் எனக்கு காண்பிக்க முடியுமா என்று கேட்டார்கள். அப்படி ராமகிருஷ்ணரிடமும் சில மகரிஷியிடமும் காட்டுகிற பொழுது, நான் தவமிருந்து அடைந்த காட்சிகளையும் பெற்ற சக்திகளையும் சாதாரணமாக ஒரு கேள்வியின் மூலமாக உனக்கு காட்ட வேண்டும் என்று நினைத்தால் அது எந்த அளவுக்கு சரியானது என்பதை நீ உணர வேண்டாமா? நீயும் என்னை போல் தவம் கொண்டால் அந்த சக்தி உண்மையா இல்லையா என்பதை நீ புரிந்து கொள்ள முடியும். ஆகினால் உன்னுடைய சாதாரண கேள்விக்கு நான் அதை இழுத்து கொண்டு வந்து காட்ட வேண்டிய அவசியமில்லை என்று சொல்லி பல மகான்கள் பதிலளித்தார்கள்.
ஆனால் அந்த பதிலை திருப்தி அடையாதவர்கள் அப்படி ஒரு பொருள் கிடையாது என்று அவர்களே தனக்குள்ளே ஆய்ந்து ஆய்ந்து பார்க்கிற பொழுது கடவுள் என்னும் ஒரு குறிப்பிட்ட பொருள் இல்லை, ஆனால் ஒரு பரோபகரமான பேராற்றல் உண்டு என்ற ஒரு உண்மையை அவர்கள் உணர்ந்தார்கள். இதுதான் உண்மை. அப்படி உணர முடியாதவர்களா நாம் கேள்வி கேட்ட மகான்கள் என்று நினைத்தால் அவர்களும் உணர்ந்தவர்கள்தான். ஆனால் அவர்கள் எந்த வடிவத்திலே கடவுளை காண வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த வடிவத்திலேயே அந்த சக்தி காட்சி கொடுத்தது. நாம் நினைக்கிற ஒரு உருவத்தின் வாயிலாக வணங்குகிற பொழுது நமக்கு கிடைக்கிற பலன்தான் அந்த உருவத்தையே கடவுள் என்று நம்மளை நினைக்க வைத்தது. நாம் அடைகின்ற திருப்தியும் நல்ல உணர்வும் தான் நாம் கண்ணால் கண்ட காட்சிகளை இது கடவுளின் காட்சி என்று நம்மளை நம்ப வைத்தது. ஆனால் நாம் அதன் மீது நம்பிக்கையோ வணக்கங்களோ செலுத்தவில்லை என்றால் அந்த காட்சிகளும் கிடைத்திருக்காது, அந்த நற்பலன்களும் கிடைத்திருக்காது என்பது மட்டும்தான் நமக்கு எஞ்சிய ஒரு பொருளாக இருக்கும். இந்த சக்தியை வணங்காதவர்களும் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறார்கள். அவர்கள் இந்த சக்தியை காண வேண்டும் என்று நினைக்கவும் இல்லை, அந்த காட்சியை பார்க்க வேண்டும் என்று நினைக்கவும் இல்லை. ஆனாலும் அவர்கள் இந்த பூலோகத்திலே நல்ல நிலைமைகளையும் நல்ல செல்வங்களையும் பெற்று வாழுகிறார்களே, அப்ப அதற்கு விளக்கம் என்ன என்று ஒரு பக்தன் கேட்டான். பக்தனே, உனக்குத்தான் அவர்கள் பாரபட்சமானவர்கள். நீ நினைக்கவில்லை என்றாலும் நீ வணங்கவில்லை என்றாலும் கர்மாக்களின்படி இந்த உலகத்தில் யார் யாரை வாழ வைக்க வேண்டும் என்று இந்த பேராற்றல் நினைத்ததோ எல்லாருடைய இதயத்திலும் எல்லாருடைய உணர்விலும் கலந்திருக்கிறது இந்த கடவுள் என்னும் பேரருள். ஆகையினால் அதற்கு பேரு கடவுள், எல்லாம் கடந்த உள்நிலையை கொண்டது, அதற்கு ஒரு பொழுதும் பாரபட்சம் கிடையாது என்று ஞானத்திலே ஒரு பதில் கிடைத்தது. அங்கே பக்தன் பக்குவம் அடைந்தான். ஆனால்தான் திருவாசகத்திலே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே என்று ஒரு வார்த்தையை மாணிக்க வாசகர் நம்மளுக்கு உரைத்தார். தன்னை நினைக்காதவனுடைய உள்ளத்துக்குள்ளேயும் கூட ஆத்ம சக்தியாக இருக்கக்கூடியவன் தான் இறைவன், அவன்தான் சிவன் என்று சொன்னார். சித்தாந்தத்தின் வாயிலாக நம்ம ஒட்டி பார்த்தாலும் மனித சரீர நிலையை கடந்து நிற்கின்ற ஒரு பேராற்றல் தான் கடவுள் அப்படி என்று தான் சித்தாந்தமும் கூட சொல்லும். சித்தாந்தமும் ஒரு தனிப்பட்ட ஒருவர் தவமிருந்து தன்னுடைய உள்ளத்தில் கிடைத்த ஒரு முடிவைத்தான் சித்தாந்தம். சித்தம் என்றால் உள்ளம், மனம். அவருடைய மனதாலவே ஆராய்ந்து ஆராய்ந்து உள்ளுணர்ந்து பார்த்து எந்த பகுதியிலும் இதற்கு முடிவு கிடைக்கவில்லை, இப்பொழுது கிடைத்ததுதான் முடிவு, இதுதான் உண்மையான நெறி, இதுதான் உண்மையான மெய் என்ற ஒரு தத்துவத்தை முடிவாக ஆக்கி நமக்கு எழுத்துரைத்ததுதான் சித்தாந்தம். மெய்கண்டார் அவர்கள் எழுதியது. அவருடைய உண்மையான பெயர் மெய்கண்டார் என்பது இல்லை. அவர் கண்டதை மெய் என்று சொல்லி அந்த பெயரை காரணமாக வைத்துதான் மெய்கண்டார் என்று அவருக்கு பெயர் சூட்டப்பட்டது. ஆன்மீகவாதிகள் தான் சூட்டினார்கள்.
ஆகினால் சித்தாந்தம் என்பதை பொதுவான ஒரு பெரும் தத்துவ கருத்தை சமூக ரீதியாகவோ அல்லது தனக்கு மட்டும் சொந்தமாகவோ என்று ஒரு சிலர் தன்வயப்படுத்தி கொண்ட காரணமா, தன்வயப்படுத்தாததுதான் காரணமா என்று நினைத்து பார்த்தால் அது ஆராயத்தக்கது தான். எல்லோருக்கும் உள்ளம் இருக்கிறது, எல்லோருக்கும் மனதும் இருக்கிறது. தன்னுடைய மனதையும் அறிவையும் கலந்து உணர்ந்து தெளிந்து கிடைக்கிற ஒரு முடிவு தான் சித்தாந்தம். அந்த விஷயங்களையெல்லாம் பார்க்கும் பொழுது புராணங்கள், இதிகாசங்கள் இவைகளெல்லாம் அவதாரத்தில் நடந்த நிகழ்ச்சிகள் தான். இந்த அவதாரத்திலே நடந்த நிகழ்ச்சிகளில் நமக்கு கிடைத்த பலன்கள் பல, நமக்கு கிடைத்த பல கருத்துக்கள் பல, நமக்கு கிடைத்த விழிப்பான நுண்ணறிவுகள் பல. இப்படியெல்லாம் நம்ம யோசிக்கும் பொழுது அவதார புருஷர்கள் எல்லாம் இறைவனுடைய வடிவம் என்று நாம் மெய்ப்பித்துத்தான் இன்று நம்ம இறை வடிவமாகவே அவர்களை வணங்கி கொண்டு நாம் இருக்கிறோம். அவங்க வாழ்ந்த அற்புதங்கள், வாழ்ந்த தர்ம நிலைகள், அவர்களால் செய்யப்பட்ட நன்னெறிகள், அவர்களால் நாம் அடைந்த ஒழுக்க நிலைகள், இவைகளெல்லாம் அவர்களை வணங்கத்தக்கதாக நமக்கு காண்பிக்கப்பட்ட ஒரு மாபெரும் அற்புதங்கள் ஆகும். தீர்க்கதரிசிகள் என்றும், சித்தர்கள் என்றும், யோகியர்கள் என்றும், மகான்கள் என்றும், அவதார புருஷர்கள் என்றும் பல்வேறு கோணங்களிலே நமக்கு இறை சக்தி நமக்கு காட்சி அளித்தது என்பதைத்தான் நாம் உணர்கிறோம். பிராண சிகிச்சையை உணர்ந்தவர்கள் கூட இந்த பிராண சிகிச்சையை உணர்ந்து செயல்படுகிற பொழுது ஒரு ஆற்றல், ஒரு மாற்றம் நடக்கிறதே. இந்த மாற்றம் எப்படி ஏற்பட்டது என்றால் அது ஒரு அலைகளின் மூலமாக நடந்தது. அந்த அலைகளில் நம்முடைய பிராணன் எப்படி நகர்ந்து சென்றது, கொண்டு செல்லப்பட்டது எப்படி, நகர்த்தப்பட்டது எப்படி என்றால் எல்லாத்தையும் உணர்ந்து பார்த்தால் அங்கே ஒரு பேராற்றல் காரணமாக இருந்தது. அந்த ஆற்றலுக்கு பெயர்தான் கடவுள் என்னும் ஒரு சக்தியாகும். சித்தர்கள், யோகியர்கள் எல்லாம் தன்னுடைய ஆன்மாவை அந்த பேராற்றலுடனே கலந்து தன்னுடைய நினைவுக்குள்ளே நிறுத்தி அதுக்கு பல உருவகங்களை உருவாக்கி அதை ஏங்க வைத்து அவைகளையே இந்த உலகத்தில் வணங்கச் செய்தார்கள். அதுவே கடவுளின் திருவுருவங்களாக நமக்கு மலர்ச்சி அடையப்பட்டது. தன்னுடைய ஆத்ம சக்தியினால் பிற மனிதனுடைய ஆன்மாக்களிலும் மனதுக்குள்ளும் இருக்கிற எண்ணங்களை, செயல்களை சீர்திருத்தி தெளிவாக்கி நற்பலன்களை அளித்தார்கள். அதுதான் ஞான நிலையினுடைய மகத்துவமான சக்தி என்று நாம் உணரக்கூடியதாகும். நமக்கு எளிமையான வணக்கம் தேவைப்படுகிறது என்பதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்களிலே ஒவ்வொருத்தரையும் கடவுளாக நினைத்தும், தெய்வமாக நினைத்தும், குலதெய்வமாக நினைத்தும் அந்த வழிபாடுகளை மனிதன் மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு பழகி கொண்டான்.
காலம் கடந்து அதுவே கடவுளின் திருவுருவமாக, கடவுளின் காட்சியாக மரபுகள் மூலமாக மனிதன் நம்பிக்கையுடன் வணங்க புறப்பட்டு விட்டான். இவைகள்லாம் ஒரு பகுதியில் ஆன்மீகத்தில் நமக்கு கிடைத்த சில உண்மைகளாகும். ஆனால் ஆராய்ந்து ஆராய்ந்து பார்க்க பார்க்க மனிதன் தன் நிலையிலிருந்து கடந்து விடுகிறான். மனிதன் சாதாரண நிலைகளிலிருந்து கடந்து விடுகிறான். ஏன்? அந்த ஆராய்ச்சியின் மூலமாக அதற்கு பின்னே இவன் அறிவு செல்கிறது, இவனுடைய எல்லா மனமும் செல்கிறது. இவனுடைய தற்கால கடமைகளையெல்லாம் மீறி அந்த ஆராய்ச்சிக்குள்ளே இறங்கி இறங்கி அவனுக்கு கிடைத்த ஒரு முழு அனுபவம் ஞானமாகும். அந்த ஞானத்தில் அவனுக்கு கிடைத்த முடிவுதான் அந்த கடவுளுக்கு கிடைத்த பேராற்றல் என்னும் கடவுளாக நமக்கு கிடைத்த ஒரு சக்தியின் விளக்கமாகும். இப்படி அடைந்து நமக்கு தெளிவு கொடுத்தவர்கள் தான் நம்முடைய மகான்களெல்லாம், முனிவர்களெல்லாம், யோகியர்களெல்லாம். இப்படித்தான் நமக்கு வந்து இந்த உலகத்திலே காட்சிகளை கொடுத்தார்கள். ஒரு முனிவன் நினைத்தால் மண்ணை கூட பொன்னாக்கி விடுகிறான். அதற்கு ஒருவன் கேட்டான், இருப்பதை இருப்பதாக வைத்திருந்தால் என்ன, ஏன் அதை மண்ணை பொன்னாக்க வேண்டும் என்று ஒருவன் கேட்டான். ஆனால் ஏன் அவன் கேட்டான் என்று கேட்டால், நீ யார் அதை கேட்பதற்கு என்று கேட்டால், அந்த முனிவனுடைய வழிபாடுகளை விரும்பாத ஒருவன் தான் அந்த கேள்வியை கேட்டான். ஏனென்றால் அவனை சார்ந்தவர்கள் யாரும் அப்படி ஒரு அற்புதத்தை செய்ததாக அவன் பக்கத்தில் சான்றும் இல்லை, செய்யப்போவதாக ஒரு சக்திக்கு அவன் பக்கத்தில் ஒரு சாத்தியமும் இல்லை. ஆகையினால் அவன் இப்படி ஒரு அற்புதம் இங்கு இருக்கிறது, இதை மறைக்க வேண்டும் என்ற பொறாமை கோணத்திலே அவன் அந்த கேள்வியை கேட்டுவிட்டான் என்ற ஒரு விளக்கம் தான் கிடைத்தது. ஆகையினால் தான் மூலிகை இல்லாத சித்து முனிவனுக்கு உண்டு. மண் அள்ளி கொடுத்தாலும் மருந்தாகும். நீ நல்லாயிருன்னு சொல்லி நெற்றியை தொட்டாமனா போதும், நெற்றி எங்கேயே தொட்டாலும் போதும், அவனுடைய உணர்வு அலைகளுக்குள்ளே நல்ல உணர்வுகள் புகுந்து அந்த பிராண சிகிச்சையின் மூலமாக அவன் சரியாகி விடுகிறான். இப்படியெல்லாம் அந்த சித்துக்கள் எடுத்த பின்புதான் அந்த பக்குவமே வருகிறது. இந்த பக்குவ நிலைக்கு பெயர் ஞான நிலை, சித்து நிலை என்றும் மொத்தம் இருக்கிறது. இதில் அட்டமா சித்துக்களை அட்ட கர்மங்கள் என்று சொல்லக்கூடிய சித்துக்களும், கர்மகாண்டங்களிலும் எட்டெண்ணம் இருக்கிறது என்றும், இப்படி பற்பல வடிவங்களிலே செய்து நல்லதையும் கெட்டதையும் செய்து மலிந்து விட்டது நம்முடைய உலகம். ஆகையினால் ஞான நிலைகளுக்குள்ளே புகுந்து இறை மார்க்கத்தை அடைந்து நன்னெறிகளையும் தர்மங்களையும் கடைபிடித்து இந்த உலகத்தில் உண்மையான நல்வாழ்வையும் பெருமைக்குரிய ஆன்மீகத்தை ஒருபொழுதும் பழுதாக்கப்படாமல் அவைகளெல்லாம் சரியானது என்பதை உணர்ந்து தெய்வ வழிபாடுகளை கூட்டி நம்முடைய மனதை இறைவன் பக்கம் திருப்பி நம்முடைய எண்ணங்களை சீர்திருத்தி இந்த உலகத்திலே மாசில்லாத வாழ்வை நாம் பெற வேண்டும். நம்முடைய மனதை என்றும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நம் மனம் மாசில்லை என்றால் அங்கே ஈசன் குடிகொண்டு விடுவான் என்ற உண்மையை உணர வேண்டும். ஆகையினால் மாசிலா மனமே ஈசன் கோயில் என்று உணர்ந்து என்னாலும் சுகித்திருப்போம், ஆனந்தமாக இருப்போம். அருள்வாக்கை தொடங்கி வைப்போம்.